Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லா உண்மையுமே வித்யா வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம், இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கர கோவமா முத்து போயிட்டு எதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து நான் என்ன பண்ண, எதுக்காக தேவையில்லாமல் வந்து என்கிட்ட இப்படி வந்து சீன் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி ரோகிணி வந்து பயங்கர கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க. யார் பார்லர் அம்மா சீன் போட்டுட்டு இருக்கிறது, சீன் போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே நீ தான். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருப்ப. ஆமாம், நான் தான் பண்ணேன், அதுக்கு என்ன இப்போ நான் வந்து சத்யாவோட லைஃப்பை அழிக்கணும்னு நினச்சேன், அதனால நான் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வெக்கமா இல்லையே இப்படி பேசுறதுக்கு, நான் ஏன் வெக்கப்படணும், எல்லாமே நான் பண்ணது தான், என்ன பண்ண முடியும் உங்களால், பண்ண முடிஞ்சால் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, நான் வந்து இப்படி தான் மீனாவை பழி வாங்கணும், உங்களை வீட்டை விட்டு துரத்தணும், என்னுடைய லைஃப்பில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்றதுக்காக நான் எல்லா விஷயமும் பண்ணேன், அதுக்கு என்ன இப்போன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் முத்து பயங்கர கோவப்பட்டு நேராக அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் இவ பண்ணிட்டு இருக்காப்பா, இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, ஏமா மீனா இப்படி பண்ணிட்டு இருக்கா இவ, இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் கேவலமான வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, கடைசியில இப்படிப்பட்ட பழியை வந்து என் ஃபேமிலி மேல தூக்கி போட்டிருக்காங்க, இவங்களை நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு மீனா, தேவையில்லாமல நீ வார்த்தை விடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் பயங்கரமா ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.